என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை நீ அவமதிக்காமல் கேட்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த நேரம் முடியும் முன்னே உன்னுடைய கர்ம வினைகள் முடிந்துவிடப் போகின்றது. என் பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும் நேரம் இன்று இந்த தாயானவள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த நாளில் உன் இல்லத்திற்கே வந்து நான் அமர்ந்து விட்டேன். இன்று இந்த தாயானவள் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய இந்த நாளில் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். உன் அம்மா நான் இங்கே நிரந்தரமாக இருக்க விரும்புகின்றேன். ஒருவேளை நான் அங்கே இருக்க வேண்டாம் என்று நீ நினைப்பேயானால் மட்டும் இந்த வாக்கினை நீ தள்ளிவிடு. இல்லை என்றால் இந்த அம்மாவினுடைய வாக்கு நீ முழுமையாக கேட்கின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த அம்மா உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் அங்கே இருந்தும் விடுவேன். என் பிள்ளைக்கான பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கின்றது. ஒன்று முடிந்தால் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. உன் அம்மா எனக்கு சில கால அவகாசம் தேவைப்படுகின்றது. அதற்கு நான் உன் இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் முடியும். என்ன பிரச்சனைகள் எந்த திசையிலிருந்து யாரால் வருகின்றது என்பதனை தெரிந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களினுடைய உண்மையான முகங்களை புரிந்து கொண்டு அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை நான் உனக்கு தெரிவிக்க வேண்டும். பிரச்சனைகளாக மாறிவிட்ட இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக உன் அம்மா நான் இன்று உன் இல்லத்திற்குள் இருக்க விரும்புகின்றேன். இந்த அம்மா நினைப்பது சரி என்று நீயும் நினைத்தாயானால் நீ முழுமையாக கேள் இந்த அம்மாவினுடைய வாக்கினை. என் குழந்தையே, இந்த அம்மா எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற பல நினைவுகளை என்னவென்று பார்த்து அதை உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் எல்லாம் உனக்கு நல்ல தீர்வினைத்தான் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருகின்ற பிரச்சனைகளை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே தவிர அம்மா இதையெல்லாம் சரி செய்து கொடுப்பேன் என்கின்ற எண்ணம் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. தெய்வம் எங்கே இருக்கின்றது, நாம் கஷ்டத்தை எல்லாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த அளவில் வேதனையோடு இருந்து கொண்டிருந்தாய். தெய்வத்தை கதி என்று இருந்த உனக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் தெய்வம் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று தோன்றுகின்றது என்றால் அதற்கெல்லாம் காரணம் நீ இல்லை. என் பிள்ளையே, உன்னுடைய மனநிலையானது ஒன்றுதான். தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் பற்றியும் நீ சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுது உன்னுடைய மனது ஒரு நிலைப்பாட்டுக்கு ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்றதோ அப்பொழுதுதான் நீ தெய்வத்தை உணர முடியும். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் அடைவது என்பது சற்று ஒரு கடினமான விஷயம்தானே. எல்லா நேரத்திலும் இந்த அம்மா உனக்கு துணை நிற்பாள் என்று எண்ணுவதும் உன்னுடைய தவறுதானே. நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதிலும் முழு முயற்சியும் உன்னுடையது தானே. அதற்கான வழியை கண்டுபிடித்து கொடுப்பதும் முடிவினை உன் கையில் ஒப்படைப்பதும் தானே இந்த அம்மாவினுடைய வேலை. அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமான அத்தனை பிரச்சனையையும் உன் அம்மா நான் தலையில் கட்டிவிடக்கூடாது. இந்த அம்மாவினை நம்பாமல் நீ சென்றும் விடக்கூடாது. எந்த விஷயங்கள் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டு அதை நான் உதறி தள்ள மாட்டேன். உன் வாழ்க்கையில் அது நடக்கக்கூடாது என்று எண்ண மாட்டேன். நினைத்த விஷயங்களை நினைத்தது போல உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து தர வேண்டிய என்னுடைய கடமையாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எந்த ஒரு நேரத்திலும் எந்த மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இனி வரக்கூடிய வாழ்க்கையில் இந்த அம்மாவினுடைய அருளோடு வெற்றி நாட்களாக மாறும். அதற்காகத்தான் நான் இருக்க விரும்புகின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் கஷ்டப்பட்டு இத்தனை காலமும் வேதனைப்பட்டோம், எல்லாவற்றிற்கும் தீர்வு என்று ஒன்று எப்பொழுது என்று தானே நீ யோசித்தாய். அதனை உனக்கு இப்பொழுது தருகின்றேன். என்னுடைய அருளும் என்னுடைய ஆசிகளும் எந்த ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கின்றதோ அவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த விஷயங்களை வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் விட்டுவிட மாட்டார்கள். அவர்களுக்கென்று தெய்வம் கொடுக்கின்ற விஷயம் எங்களை அவர்களை தவிர்க்க மாட்டார்கள். நல்லது நடக்கின்றது, நல்ல நேரம் வருகின்றது எனும் பொழுது அதனை மேன்மைப்படுத்துவதும் இதற்கான மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதை உனக்கு ஊக்கப்படுத்துவதும் அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றிட நீ எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இறங்கிவிட்டால் போதும். எண்ணற்ற கஷ்டங்களும் எப்பொழுதுமே தொடர்கதையாக வாழ்க்கையில் இனிமேல் அப்படியே இதோடு முடிந்து புதிய தொடர்கதையாக அது தொடரும்.
என் பிள்ளையை, சிறுகதையாக இருந்தால்தானே முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அதைத்தான் இந்த அம்மாவும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எங்கே உனக்கு தீர்வுகள் இருந்து கொண்டிருக்கின்றதோ அப்பொழுது இது சிறுகதையாக மாறிவிடும் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை இந்த தாயானவள் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் தாயானவள் நானே அதை உனக்கு செய்து கொடுப்பேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற கஷ்டங்களை மட்டுமே எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற சில நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. என் குழந்தையே, உனக்கு நடக்காதது என்று சொல்லிவிட யாரும் இல்லை. என்ன நடந்தாலும் என்ன விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கான மன நிறைவு பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு உன்னுடைய சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கும் பொழுது இந்த அம்மாவினுடைய ஆசிகளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ கவனமாக இரு. நீ செய்கின்ற பாவங்கள் அத்தனையும் உன்னுடைய சந்ததிகளுக்கு பாதிக்கும் என்று சாதாரணமாகவெல்லாம் இங்கும் யாரும் சொல்லிவிடவில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நிச்சயமாக என் குழந்தையை, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. எதற்காக அது உனக்கு கிடைத்திருக்கின்றது, எதற்காக அது உனக்கு விட்டு சென்றது என்பதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையும் நன்மைக்கே என்று எண்ணி உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கினால் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.